அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து டிஎஸ் பாலன். நான் வந்து ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவன். தற்சமயம் ஒட்டஞ்சத்திரத்தில் வந்து ஒரு சிறு தொழில் நிறுவனம் நடத்தி வருகிறேன். எனக்கு வந்து இந்த ஜாதகத்தை பற்றியோ ஜோதிடத்தை பற்றியோ எதுவும் தெரியாது. எனது பெயர், ராசி, நட்சத்திரம் மட்டும் தெரியும். ஒரு சில நேரத்தில் இந்த யூடியூப் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஐயாவோட வீடியோ வந்து பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்க்கும்போது எனக்கு அதில் வந்து ஒரு ஈர்ப்பு வந்தது. சரி, நம்மளும் வந்து பதினஞ்சு நாளில் வந்து ஜோதிடம் கற்றுக்கலான்னு சொல்லி ஐயா ஒரு ஊக்கமான ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். பதினஞ்சு நாளில் ஜோதிடம்னா பரவாயில்லையே, சரி ரைட்டு, நம்மளும் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு தான் வந்து சேர்ந்தேன். ஏஎல்பியில் சேர்ந்த பின்னாடி முப்பது நாள் வகுப்பு அட்டன் பண்ணேன். மிகவும் எளிமையாகவும் மிகவும் புரியும்படியுமாகவும், அதாவது ஜோதிடம் என்பது அந்த காலத்தில் வந்து ஒரு குருகுல கல்வியாக இருந்துச்சு. அந்த குருகுல கல்வியை உடைத்து எறிந்து தகர்த்து இன்று வந்து வீட்டுக்கே வந்து ஜோதிடத்தை கொண்டு வந்து சொல்லி ஆன்லைனில், அதுவும் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையில் நாலு டு நாலரை டு ஆறரை மிகவும் அற்புதமான டைம். அந்த வேலையில் வந்து நம்ம ஜோதிடத்தை பயந்துட்டு அன்றாட நம்ம வேலைகளை பாதிக்காத நேரத்தில் வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த முப்பது நாள் வகுப்பில் வந்து அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் மிகவும் அழகாக புரியும்படி எடுத்து சொன்னாங்க. சாமானியராக சாமானியமாக இருக்கும் எங்களை போன்றவங்களும் அந்த வந்து ஜோதிடம்னா என்னன்னு தெரியாத எங்களை போன்றவங்களும் அதை வந்து எளிமையாக கற்றுக்கிற மாதிரி மிகவும் வந்து அற்புதமாக சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து முப்பது நாட்கள் நடந்தது. பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்னு சொன்னாங்க, ஆனால் முப்பது நாள் நடந்தது. அருமையாக இருந்துச்சு. பயிற்சிகளும் நிறைய எடுத்தோம். அந்த பயிற்சியில் பார்த்தா நிறைய பேர் ஜாதகத்தை வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜாதகத்து பக்கமாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. எல்லாமே ஓரளவுக்கு பயிற்சிக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நம்ம ஒரு ஜோதிடத்தை ஜோதிடம் பார்க்க போனோம்னா முதல்லலாம் போய் ஜோதிட நோட்டை தூக்கிட்டு போய் கொடுத்தோம்னா அவங்க வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் மினிமம் அது கணக்கு போட்டு கணக்கு போட்டு கூட்டல் போட்டு கழித்தல் போட்டு கூட்டல் போட்டு கழித்தல் போட்டு அரை மணி நேரம் நம்ம வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
அப்புறம் வந்து பலன் சொல்லுவாங்க, இதில் அப்படி இருக்குது, இதில் இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐயாவோட ஒரு அரிய படைப்பு இந்த சாஃப்ட்வேர் கொடுக்கையில் நம்ம பிறந்த நேரம் அந்த தேதி கரெக்டாக வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சா, ஏஎம்மா பிஎம்மா போட்டாச்சா, அடுத்த செகண்டு நமக்கு வந்து ஒரு காலகட்டம் அந்த பன்னெண்டு கட்டங்கள் கரெக்டாக வந்துடுது. அடுத்த நொடி நம்ம வந்து எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன, நம்ம லக்கணம் என்ன, நம்ம நட்சத்திரம் என்ன, நம்முடைய லக்னாதிபதி எங்கே இருக்கார், நட்சத்திராதிபதி எங்கே இருக்கார், எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக நம்ம டக்குன்னு அடுத்த செகண்டே வந்துடுது. நம்ம உயர்ந்த க கணிதமெல்லாம் போட தேவையில்லை, எந்த வித ஒரு சிரமமும் பட தேவையில்லை. அதில் இருக்கிறது காரகத்துவம், ஒவ்வொரு பாவத்துக்கும் காரகத்துவமும் கரெக்டாக வந்து நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக வருது. அதே மாதிரி முன்கூட்டி என்ன நடந்தது, பின்னாடி நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக வந்து அதில் நகர்த்தி அந்த ஏஎல்பியை நகர்த்தி பார்த்துக்கலாம். அதாவது ரஜினி தான் அந்த காலத்தில் ஒரு பாட்டு பாடுவார், பத்து பத்தாக உன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, எந்த பத்தில் நீ இருக்கிற தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம வயசில் வந்து பத்து பத்து வயசு கூடும்போது ஒவ்வொரு பத்து பத்து வயசுக்கும் லக்கணம் மாறுது, அந்த லக்கணத்துலேருந்து நம்ம பலன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது மிகச்சரியாக இருந்துச்சு. மிகவும் அற்புதம் ஐயா. ஐயாவுக்கு வந்து மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் நம்ம வந்து பலன் எடுக்கும்போது நமக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம கிரகம் வந்து நம்ம லக்னம் வந்து ஆறு எட்டு தொடர்பு இருக்குதா, நம்ம நட்சத்திர புள்ளி ஆறு எட்டு தொடர்பு இருக்குதான்னு பார்க்கும்போது நம்ம எச்சரிக்கையாக வந்து அந்த ஆறில் வந்தால் என்ன பண்ணணும், எட்டில் வந்தால் என்ன பண்ணணும், நம்ம கர்ம வினையை நம்ம தான் கழிச்சாகணும். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். அதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் நம்ம வந்து அந்த கஷ்டம் வரும்போது என்ன செய்யலாம், முன்னெச்சரிக்கையாக நமக்கு இந்த கஷ்டம் வரும். அதாவது ஒரு ஒரு பாதையில் நடக்கிறோம்னா மேடு பள்ளம் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கரெக்டாக பார்த்து மேட்டில் எப்படி இருக்கணும், பள்ளத்தில் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த ஆறு எட்டு வரும்போதோ இல்லை ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு இருக்கும்போதோ நம்ம என்ன செய்யலாம், நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டு போகலாம், அந்த ஆறில் வரும்போது என்ன பண்ணலாம், எட்டில் வரும்போது என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து எச்சரிக்கையாக வந்து அந்த நேரம் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து, வம்பு வழக்கு வராமல் விட்டு கொடுத்து, அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து நோய் நொடிகள் இல்லாமல் முன்னெச்சரிக்கையாக வந்து ஒரு டெஸ்ட் கிஸ்ட் போய், இல்லை நம்ம என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
அதே மாதிரி நமக்கு ஒரு இது வம்பு வழக்கு அந்த மாதிரி எட்டு, அதாவது ஆறில் இருக்கிறது எட்டுக்கு வந்தால் தீரு தீரக்கூடிய பிரச்சனை தீராத பிரச்சனையாக மாறாத அளவுக்கு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம செம்மப்படுத்திக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஐயாவோட கான்செப்ட் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜோதிடர், மிகவும் அருமை. அதாவது ஜோதிடம் படித்து நம்ம வந்து இது வந்து நம்ம கமர்ஷியலாக பண்ணுறதுங்கிறது அது வேற. இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படையாக வந்து அவங்க அவங்க வாழ்க்கையை செம்மப்படுத்திக்கிறதுக்கு, நம்ம நல்வழியில் நடக்கிறதுக்கு, நம்ம கஷ்ட நஷ்டங்களை நம்மளே தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ நம்ம வந்து ஒரு நேரங்காலம் சரியில்லைன்னா அதோட நோட்டத்துக்கிட்டு ஜோதிடத்து ஜோதிடர்கிட்ட போகிறோம். அந்த ஜோதிடர்கிட்ட போகாமல் நம்மளே வந்து அதை இந்த இப்படி இருக்குது, இந்த காலகட்டத்தில் இன்னென்ன நடக்கும், இந்த கிரக பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொறுமையாகவும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடும், எங்கெங்கே விட்டு கொடுக்கணும், எங்கெங்கே பொறுமையாக இருக்கணும், எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதன் மூலம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவப்படுத்தி ஒரு வாழ்க்கையை நம்ம கொண்டு போகணும். இப்போ வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் இல்லாதவங்க யாரும் கிடையாது. எல்லா வாழ்க்கையும் கஷ்டம் நஷ்டம் கலந்தது தான், போராட்டம் தான் வாழ்க்கை. அதனால் வந்து இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு எச்சரிக்கையாக புரிஞ்சுக்கிட்டோம்னா எங்கெங்கே பிரேக் இருக்குது, எங்கெங்கே ஸ்பீடு பிரேக் இருக்குது, எங்கெங்கே மேடு பள்ளம் இருக்குது, எல்லாம் நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நம்ம செம்மைப்படுத்தி கரெக்டாக கொண்டு போகலாம். இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சுலபமான வழி. நம்ம இதை கற்றுக்கிட்டோம்னா நமக்கு வந்து உதவியாக இருக்கும். நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள், நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொஞ்சம் ஒரு எச்சரிக்கையாக சொல்லி இதை வந்து வாழ்க்கையில் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து மிகவும் அற்புதமாக வந்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம். இதை வந்து இதில் வந்து மேலும் நான் தெரிவிக்கிறது என்னென்னா, நம்ம வந்து வகுப்பு முடித்ததோடு கையோடு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் மினிமம் ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை நம்ம போட்டு பார்த்து பயிற்சி மேலே பயிற்சி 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 எடுக்க எடுக்க வந்து மிகவும் அற்புதமாக வந்து நமக்கு பலன் வரும். நான் வந்து கிளாஸில் நடத்தும் போது ஒரு பதினஞ்சு நாளில் பலன் எடுக்கும்போது என்னோடய ஜாதகத்தையே போட்டு பலன் எடுக்கும்போது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதே இது வந்து கிளாஸ் முடித்து முப்பது நாள் ஆகி முப்பது முப்பத்தஞ்சு நாள் பா அதே ஜாதகத்தை மறுபடியும் போடும்போது பலன் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவடைஞ்சு நல்லா புரிஞ்சுது. அதனால் பயிற்சி வந்து நம்ம எடுக்கணும். தே தினசரி வந்து பயிற்சி முடித்த கையோட நம்ம சும்மா இருக்காமல் அடுத்தடுத்து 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 அதில் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டே ஒரு ரெண்டு ஜாதகம் மூணு ஜாதகம் டெய்லி வந்து நம்ம நம்ம வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு கூட நான் உட்காந்து வந்து நான் வந்து டெய்லி ரெண்டு ஜாதகம் மூணு ஜாதகம் வந்து உறவினர்கள் ஜாதகம் நம்ம ஜாதகமெல்லாம் போட்டு பார்த்து வந்து பலன் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதில் வந்து என்னோடய கொலீக்ஸுக்கு நண்பர்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாலு பேர்த்துக்கு வந்து நான் வந்து ஹிண்ட்ஸு மாதிரி கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப வந்து பிரீஃபாக வந்து ஜாதகம் சொல்லாமல் உங்களுக்கு என்ன கேள்வி, கேள்விக்கு மட்டும் திருமணம் ஆகலையா, ரைட்டு, ஏழாம் பாவம் என்ன சொல்லு, லக்னாதிபதி எங்கே இருக்கார், நட்சத்திர புள்ளி எங்கே இருக்குது, ஏழாம் பாவம் யார், இவங்க வந்து ஆறு எட்டில் இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து தெளிவாக வந்து அவங்களுக்கு இதனால தான் உங்களுக்கு திருமண தடை வருது, நீங்கள் வந்து இந்த நட்சத்திர புள்ளி மாறும்போது நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுவோம். அதே மாதிரி இந்த திருமணத்தில் வந்து நாலாம் இட சம்மந்தப்பட்டிருக்கா, சரி அம்மா வந்து தொடர்பு இருக்குது, அம்மாவை எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து அவங்க வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ தான் எல்கேஜி படிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் அவங்க வந்து பெரிய ஒரு பாரம்பரிய ஜோதிடர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்து அடையாத திருப்தி நம்ம நாலு வார்த்தையில் நம்மகிட்ட வந்து கேட்டு திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதில் மேலும் மேலும் நான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், இந்த ஏஎல்பியோட பயணம் மேலும் மேலும் நான் பண்ணலாம்னு சொல்லி நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அதே மாதிரி வந்து இந்த ஏஎல்பியில் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து தொடர்பு கிடைச்சதுனால எனக்கு அந்த அறுபத்தி நாலு வீடியோ கிடைச்சிது. அது மிகவும் அற்புதம், காலத்தினால் அழியாதது. அது என்றைக்கு வேணாலும் நம்ம வந்து அதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா நமக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோக்குள்ளே வந்து மூணு மாதம் தரோம்னு இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு அது காலம் முழுவதும் நம்ம அருகில் இருந்ததுன்னா மிகவும் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அருமையான பதிவு. அந்த அறுபத்தி நாலு வீடியோவும் நம்ம கேட்டுட்டோம்னா, கேட்டுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணோம்னா ரொம்ப தெளிவாக புரியும். நம்ம வந்து எந்த ஒரு தயக்கமோ இதுவே வேண்டியதில்லை. ஜோதிடத்தை யார் வேணாலும் படிக்கலாம். வந்து இந்த அறுபத்தி நாலு வீடியோவை வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. அந்த வீடியோவை வந்து நம்ம தெளிவாக வந்து ஒவ்வொரு வீடியோவும் ரெண்டுலேருந்து மூணு தடவை நாலு தடவை பார்த்து போட்டு கே கேட்க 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 நமக்கு வந்து புரிதல் அருமையாக இருக்கும். அதனால் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஜோதிடம் வந்து எதுக்கு கற்றுக்கிறதுனா அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தேவையானதை வந்து அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கற்றுக்கிறது. அருமை, மிகவும் அற்புதம். அனைவரும் வந்து இந்த ஏஎல்பி கற்றுக்கணும். இதை அனைத்து ஆசிரியர்களுக்கும் வந்து மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்களுக்கும் மீண்டும் நன்றி. இந்த இதை வந்து எளிமையாக்கி அனைவருக்கும் கொடுத்துருக்காரு, அதனால் அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய கோச்சுக்கும் ஐயாவுக்கும் மற்றும் அனைவருக்கும் இதை கொண்டு வந்து கொடுத்த அத்தனை பேருக்கும் நான் வந்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.